இந்த விஷயத்துல sengottaiyan அவர்களே நீங்க தப்பு பண்ணிட்டீங்க.
இல்ல, திரு sengottaiyan அவர்களை மறுத்ததுனாலதான் எடப்பாடி கிடைச்சிருந்து.
கிடையவே கிடையாது. ஜெயலலிதா உங்களை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க.
என்ன காரணத்துக்காக? அதெல்லாம் பேசணும்ல சார். பஞ்சாயத்துனா எல்லாமே பேசணும்ல சார்.
டிரைவருடைய மனைவியை sengottaiyan கபலீகரம் செய்தார் என்று ஜெயலலிதாவிடம் குற்றஞ்சாட்டப்பட்டது.
ம் ம்
நேர்மையாக இருந்த ஜெயலலிதாவை கரப்டட் ஆக்கி இவ்வளவு லஞ்சம் வாங்க வச்சதே sasikala தான். நான் சசிகலாவையும் தினகரனையும் விரைவில் சந்திப்பேங்கிற மானஞ்சூடு சொர்ணம் இல்லாதவன் பன்னீர்செல்வம் தன்னுடைய சீனியர் sengottaiyan ஐ தன்னுடைய அமைச்சரவையில சேர்த்துக்கிட்டார்
ம் பெருந்தன்மையோட
பெருந்தன்மையோட. இந்த பெருந்தன்மையை sengottaiyan புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? சேர்த்துக்க சேர்த்துக்க சேர்த்துக்கன்னு சொல்ற யார? தினகரனை சேர்த்துக்க சொல்ற, சசிகலாவை சேர்க்க சொல்ற, பன்னீர்செல்வம்.
பன்னீர்செல்வத்தை சேர்க்க சொல்றாரு.
இவங்க யாரு? துரோகிகள். ஊழலை எதிர்க்கும் உத்தமர் எம்ஜிஆர் கட்சியில
கட்சியில அம்மையார் ஜெயலலிதா ஊழல் வழக்குல சிறைக்கு போறாங்க. இவங்கெல்லாம் துரோகிகள்னா திரு எடப்பாடி அவர்கள் என்ன சார் தியாகியா? sasikala காலில் விழுந்ததெல்லாம் இன்னும் நம்ம மறக்காம இருக்கு.
அந்த சூழ்நிலை எல்லா பேரும் தான் விழுந்தான். ஜெயலலிதாட்டையும் விழுந்தான், சசிகலாட்டையும் விழுந்தான்.
மத்தவங்களை விடுங்க சார், இவரெல்லாம் விழுந்து பெரிய பதவி வாங்கிட்டு வந்தாரு. புதையல் என்னமோ வாங்கினவர் இவர் தானே.
தினகரனுக்கு அவங்க அப்பா வீட்டு சொத்தா, சசிகலாவுக்கு அவங்க அப்பா வீட்டு சொத்தா? நீ ஜெயலலிதா வீட்டில் ஜெயலலிதா மாளிகை மாதிரியே sasikala ஒரு மாளிகை கட்டியிருக்கே, அது யார் வீட்டு சொத்து? ஏன் பணங்க? amit shah என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படின்னு.
கூட்டணி ஆட்சி, ஆமா உறுதியினர்.
எவன்டா சொன்னது? அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்ப டிடிவி தினகரனுக்கு நீ எப்படிப்பட்ட ஆளு, ஜெயலலிதா கிட்ட இருந்த ஆளு, நீ போய் புஸ்ஸி ஆனந்துக்கு பூம்பு மாடு மாதிரி தலையாட்ட போறிய, கேவலம் அல்ல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மூடு அரசியல் விமர்சகராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆரம்ப காலகட்டத்தில் சீனியராக இருந்து அந்த இயக்கத்தில் தன்னுடைய பங்களிப்பை கொடுத்த திரு Bayilvan Ranganthan அவர்கள் நிகழ்வில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
பல பேர் வந்து சார் நம்மளை பார்த்த உடனே அரசியலா யாரா இதுல என்ன குண்டெல்லாம் வைக்க போறாருன்னு கேட்பாங்க சார். உள்ளபடியாவே இப்ப பலரும் கேட்கிறது, எடப்பாடி அவர்கள் தன்னுடைய ஆளுமையை நிரூபித்து விட்டார் அப்படின்னு தான் சொல்றாங்க. 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார், 4 ஆண்டு காலம் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார், போகிற இடமெல்லாம் கூட்டம் வருகிறது. இருந்தாலும் திரு sengottaiyan அவர்கள் 10 நாள் கெடு வைத்து இவருடைய ஆளுமையை கொச்சைப்படுத்தி இருக்கிறாரா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன சார்?
1972 திருப்பரங்குன்றத்தில் திமுக அரசை விமர்சித்த புரட்சியாளர் எம்ஜிஆர் கூட்டத்தில் பத்திரிகையாளனாக கலந்து கொண்டவன் நான்.
ம் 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 சரி. ம் ம் ம்
எனவே 72 கட்சிக்காரன் சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும்.
சரி.
இன்னும் எல்லாரும் மேக்சிமம் 70 வயசை கடந்திருப்பாங்க.
ம் சரி.
அப்போ 72லேருந்து நான் இருக்கேன்.
ம் ம்
கோப்பேசை எப்படி அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயலலிதா நியமிச்சார் எம்ஜிஆர். அதுக்கப்புறம் ஜெயலலிதா பிரிவில் கொள்கை பரப்பு செயலாளர் இருந்தவர் sengottaiyan. அவர் ஆரம்பத்துன்னு தெரியும். அவர் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதிங்கிறது எம்ஜிஆருடைய வெறியர்களுடைய தொகுதி. அதிமுக ரெண்டே ரெண்டு தொகுதியில் ஜெயிச்சது. அதில் ஒன்று கோபிச்செட்டிப்பாளையம் எம்பி தொகுதியில்.
ம்
ஏன்னு சொன்னால் எம்ஜிஆர் வந்து அந்த குடித்தா 6 மாதம் ஜெயிலுன்னு சொல்லிட்டார். ஸோ குடிகாரர்கள் பூரா அதிமுக ஓட்டு போடலை. அதை எம்ஜிஆர் உணர்ந்து கொண்டார். ஆனால் தான் தன்னுடைய தாய் கொள்கையான மதுவிலக்கு கொள்கையை தளர்த்தி அவரே மீண்டும் சாராய கடை திறந்தார்.
திரு எம்ஜிஆர் அவர்களே தவறு பண்ணிட்டு உணர்ந்து
ஆமாம் ஆமாம். என்ன நாம சொல்கிறோம் எல்லா பேரும் தண்ணி அடிக்க, நாம மட்டும் தண்ணி அடிக்காத நீங்கன்னு சொன்னால் நம்ம தண்ணி அடிக்க வேண்டாம் சொல்லுவோம்.
மக்கள் விரும்பல. ம்
அவர் இன்னும் சொல்ல போனால் திமுகவில் மதுவிலக்கு பிரச்சார குழு தலைவராக இருந்தார்.
ம்
ஒன்றும் நடக்கலையே, குடிக்கிறோம் குடிச்சிட்டு தான் இருக்கான்.
ம் ம்
என்ன காரணம்னா கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷமாக தமிழ்நாட்டில் போதை இருக்குது.
ம்
40 வருஷம்னா கிட்டத்தட்ட 3 ஜென்ரேஷன் குடிக்க அடிமையாயிட்டான்.
தாண்டி. ம்
அதனால் அவர் வந்து அந்த கொள்கை விட்டார். அப்போது எனக்கு அவரை பற்றி நல்லாவே தெரியும்.
ம்
அண்ணா திமுகவினுடைய அத்தனை பத்திரிகைகளையும் தென்னகம், அண்ணா, மன்றமுரசு, நீரோட்டம், இத்தனை நாளிதழ்களையும் நான் பணியாற்றினவன்.
ம் சரி.
எம்ஜிஆரோட எல்லா ஊர்லேயும் டூர் போயிருக்கேன். இந்த விஷயத்தில் sengottaiyan செய்தது மாபெரும் தவறு.
ம்
72 கட்சிக்காரங்கிற உரிமையோடு சொல்கிறேன். அருமை sengottaiyan அவர்களே, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க.
ம்
ஏன் ஜெயலலிதா உங்களை வந்து அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கிட்டாங்க.
ம் என்ன காரணத்துக்காக? அதெல்லாம் பேசணும்ல சார். பஞ்சாயத்துனா எல்லாமே பேசணும்ல சார். என்ன சார் நீங்களே பம்புனா எப்படி சார் கேட்பாங்களே சார்?
அதாவது என்னென்னா, நான் சினிமாவில் இந்த மாதிரி விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி.
இப்போ அரசியலையும் இந்த மாதிரி விஷயங்களை பேச வேண்டியது இருக்கு அப்படிங்கிற வருத்தத்தில் சொல்கிறேன்.
சொல்லுங்க.
செங்கோட்டையனுடைய டிரைவருடைய மனைவியை sengottaiyan கபலீகரம் செய்தார் என்று ஜெயலலிதாவிடம்
ம் ஒரு போலீஸ் புகார், போலீஸ் புகார், குற்றஞ்சாட்டு.
குற்றஞ்சாட்டப்பட்டது. ஜெயலலிதா கிட்ட குற்றம் சாட்டப்பட்டு அது ஆமா உண்மைதான் என்று தெரிந்த பிறகு நம்ம நினைக்கிற நம்ம பாசத்துக்குரிய sengottaiyan இப்படிப்பட்ட மோசமான ஆளான்னு சொன்ன உடனே டக்குன்னு தூக்கி போட்டாங்க. எங்க தென்காசியிலிருந்து டூர் முடிச்சுட்டு வர்றாரு அமைச்சர் sengottaiyan. சென்னை வரும்போது அவருடைய பதவி காலி.
அப்புறம் அவர் சேர்க்கவே இல்லை ஜெயலலிதா முதல்வராக இருந்த வரைக்கும்.
ஒழுக்க கேடு.
ஜெயலலிதா இறந்த பிறகு உங்களுடைய ஜூனியர் நீங்கள் சொல்றீங்க, ஆமாம் எனக்கு தெரியும், உங்களுடைய ஜூனியராக இருந்தவர், நீங்கள் அமைச்சராக இருந்த பொழுது அவர் ஒன்றிய செயலாளர் இருந்தார். யாரு? கோப்ப sengottaiyan அமைச்சராக இருக்கும்போது ஒன்றிய செயலாளர் இருந்தார் எடப்பாடியார்.
திரு அமைச்சராக இருக்கிற பொழுது திரு எடப்பாடி அவர்கள்
அவர் மறுபடி சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவருடைய நேரம் நல்லா இருக்கிறதுனால அவர் முதலமைச்சராக.
இல்ல, திரு sengottaiyan அவர்கள் மறுத்ததுனாலதான் எடப்பாடி கிடைச்சுன்னு சொல்றாங்க.
கிடையவே கிடையாது. ஏங்க, ஜெயலலிதாவே sengottaiyan தூக்கி வெளியே போட்டுருச்சு அமைச்சர்.
ஆனா sasikala விரும்பினாங்க திரு sengottaiyan இல்ல சொல்லப்பட்டது.
sasikala ஜெயலலிதா விரும்பி இருக்கலாம், விரும்பாம இருந்திருக்கலாம். ஜெயலலிதா விரும்பல. ஜெயலலிதா
sasikala விரும்பினாங்க sengottaiyan, அப்படி புரிஞ்சுக்கலாமா?
sasikala விரும்பினா என்ன, விரும்பல நமக்குன்னு. சரி, சசிகலாவால்தான் sengottaiyan வெளியேற்றப்பட்டார் நான் சொல்றேன். ஏன்னா விசாரிச்சு அவங்க தான்
விசாரிச்சது, விசாரணை நடத்தினது இவர் மேல.
நடத்துனது. அப்ப அவங்க நினைச்சிருந்தா இல்லைம்மான்னு சொல்லிக்கலாம்ல. ஸோ sasikala, அதாவது ஜெயலலிதா அவர்களை தூக்கி போடுகிறாருன்னு சொன்னால் அது சசிகலாவுடைய ஆலோசனையின் பேரில் தான் இருக்கும், அதில் கிடையவே கிடையாது.
ஓ,
சசிகலாவே ஒரு அமைச்சரை சொல்லியிருக்கலாம், அமைச்சர் ஆகியிருக்கலாம். ஆனால் மறுபடியும் தப்பாக நடந்தால் தூக்கி போட்டுருவா ஜெயலலிதா, ஓகேன்னு சொல்லிடுவாரு sasikala. இதுதான் நடந்துட்டு இருக்கு.
அக்கா கிட்ட போய் இவங்க எது சொன்னாலும் அக்கா உடனே கேட்டுருவாங்க இல்லையா ஜெயலலிதா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ம் ம்
சில சிபாரிசுகளை ஏற்றுவாங்க.
ம்
எல்லா சிபாரிசுகளையும் sasikala சிபாரிசுகளை ஏற்றுக்க முடியாது. ஜெயலலிதா மூடு பார்த்து சொல்லுவாங்க sasikala, அது ஓகே ஆகும். அது எல்லாருக்கும் அப்படி. அதாவது ஒரு தலைவர்கள்ட்ட உதவியாளர்களாக இருக்காங்க எல்லாருமே நேரம் பார்த்து தான் சொல்லுவாங்க.
ம்
அவங்க மூடட்டு இருக்கும் சொல்லிடுவாங்களா இல்லையா? அது மாதிரி தான்.
ம்
அதனால் தன்னுடைய சீனியர் sengottaiyan ஐ தன்னுடைய அமைச்சரவையில் சேர்த்துக்கிட்டார்
ம் ம் பெருந்தன்மையோட.
பெருந்தன்மையோட. இந்த பெருந்தன்மையை sengottaiyan புரிஞ்சுக்கணுமா வேண்டாமா?
கட்டாயமா சார், விசுவாசமா இருக்கணுமே.
அதனால தான் நான் சொல்றேன், உன்னைய வந்து ஜெயலலிதா தூக்கி போட்ட sengottaiyan ஐ அமைச்சராக எடப்பாடியார், நீ காலம் முழுக்க ஒரு நந்தியால இருக்கணும்.
ம் ம் ம்
சேர்த்துக்க சேர்த்துக்க சேர்த்துக்கன்னு சொல்ற. யார?
ம்
தினகரனை சேர்த்துக்க சொல்ற, சசிகலாவை சேர்க்க சொல்ற, பன்னீர்செல்வம் சேர்க்க.
பன்னீர்செல்வத்தை சேர்க்க சொல்றாரு
இவங்களாம் யாரு? துரோகிகள், பச்சை துரோகிகள். நான் ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னால சொன்னேங்க.
சார். இவங்களா பச்சை துரோகினா சார்? நான் நியாயமா கேட்கிறேன் சார், புரிதலுக்காக கேட்கிறேன், ரொம்ப சின்ன பையன். இவங்களா துரோகிகள்னா திரு எடப்பாடி அவர்கள் என்ன சார் தியாகியா? sasikala காலில் விழுந்ததெல்லாம் இன்னும் நம்ம மறக்காம இருக்குங்க சார்.
ஏங்க, அந்த சூழ்நிலையில விழுந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. அந்த சூழ்நிலை எல்லா பேரும் தான் விழுந்தான். ஜெயலலிதாட்டையும் விழுந்தான், சசிகலாட்டையும் விழுந்தான்.
மத்தவங்களை விடுங்க சார், இவரெல்லாம் விழுந்து பெரிய பதவி வாங்கிட்டு வந்தாரு. புதையல் என்னமோ வாங்கினவர் இவர் தானே.
அம்மா, அது அதை நம்புறாங்கல்ல.
புதையில கொடுத்தது யாருக்கிட்ட?
நீங்க யாரும், அதாவது அந்த கூத்தூர்ல அந்த டிராமா நடக்கும்போது இவ்வளவு செலவு ஆகுது,
இதுல கூவத்தூர்ல
ஆமா, இதை யாரு செலவுக்கு தாக்கத்தை, அதாவது முதலமைச்சரானா செலவுகள்லாம் இருக்கு.
சில பல செலவு இருக்கும் சார், சில்ல செலவெல்லாம் இருக்கும், கொடுக்கணும்.
இல்லை இல்லை, எம்எல்ஏக்களுக்கே கொடுக்க வேண்டியது இருக்கும். எனக்கு கொடு, நீ வந்த முதலமைச்சர்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லுவான்.
ரெண்டு.
அப்போ எல்லோருமே மாட்டேன்னு சொன்னாங்க. ஏன்னா பணம் செலவு பண்ண முடியாதுங்கிற ஒரு விஷயத்துல மாட்டேன்னாங்க. தைரியமா நின்னாரு எடப்பாடியார். அதனால தான் அவருக்கு வந்து முதலமைச்சர் பதவி கிடைச்சிது. அவ்வளவு பணம் வச்சிருந்த ஓ பன்னீர்செல்வம் முடியாதுன்ட்டாரு. அதுவும் ஜெயலலிதா இருக்கும்போதே பன்னீர்செல்வத்தை அண்ணா பிறந்தநாள் விழாவிலே மேடை ஏற்றலை. அதெல்லாம் நான் பார்த்தவன், நிறைய பேருக்கு தெரியாது. ஓ பன்னீர்செல்வம் இன்றைக்கு தேனி தொகுதியில எவ்வளவு நிலம் வாங்கி வச்சிருக்காருங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
தேனியில.
அப்போ அதெல்லாம் ஊழல் இல்லையா? பையன் காமலியிலே ஒரு பொண்ணு நைட்ல இப்போ வரலன்னா நான் அவன் வீட்டுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி பேசின வீடியோ ஆடியோக்கள்லாம் இருக்கு. அந்த பொண்ணு பேசிச்சு. இதெல்லாம் நான் பத்திரிக்கைக்காரன், நான் மறக்க மாட்டேன், ஞாபகம் வச்சிருப்பேன். ஆனால் சாதாரண தொண்டர்கள் மறந்துடுவான். இந்த 3 பேரும் ஏன் வரக்கூடாதுங்கிறதுக்கான முழுமையான காரணங்கள் என்கிட்ட இருக்கு.
என்னென்ன காரணம்?
இப்போ ஓ பன்னீர்செல்வம் எப்படி நீ வந்து ஒரு டீ கடைக்காரனாக இருந்து அப்புறம் ஒன்றிய செயலாளராகி அப்புறம் நகர செயலாளராகி அப்புறம் அமைச்சராகி அப்புறம் முதலமைச்சர் ஆகிட்ட, ஆமாஞ்சாமி போடுற நார. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உனக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கலன்னு தர்ம யுத்தம் தொடங்கணும்னு ஜெயலலிதா ஜமாதியில் போய் டொமால் டொமால் அடிச்சுக்கிட்டு இருந்தது யாரு?
பன்னீர்செல்வம் அவர்கள் தான்
ஒரு தலைவர் அல்லது தலைவி சமாதியில் போய் இப்படி எவனா அடிச்சானா?
தன்னை மிரட்டினாங்கன்றாரு சார். என்னை மிரட்டி கையெழுத்து வாங்கினாங்கன்றாங்க. அம்மையார் ஜெயலலிதாவுடைய
மிரட்டின யாரு? சரி, மிரட்டின யாரு? எடப்பாடி மிரட்டினாரா? மிரட்டின sasikala.
ரொம்ப கடுமையா நடந்துட்டாங்கன்னாங்க. sasikala வும் தினகரனும் ரொம்ப கடுமையா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு.
இப்போ அதே பன்னீர்செல்வம் சொல்றாரு, நான் sasikala வையும் தினகரனையும் விரைவில் சந்திப்பேங்கிறாரு.
அப்ப இவர் தியாகி தானே?
அட மானஞ்சூடு சொர்ணம் இல்லாதவன் பன்னீர்செல்வம் அப்படித்தானே சொல்லுவேன்.
தியாகின்றேன் சார் நான். தியாகி கட்சி நலனுக்காக தன்னை எதிர்த்தோர்களையும் இகழ்ந்தோரையும் அவர் அரவணைச்சு போறாரு.
என்ன தியாகி?
திமுக வீழ்த்தணும், அதிமுக பலமாகணும் அப்படின்னா பரவாயில்ல,
சரி, நீ எதுக்கு அதிமுக தலைமை கழகத்தை குண்டர்களை அனுப்பி உடைச்ச?
அது அன்றைய சூழல் சார். அது
அதே மாதிரி இரட்டையில கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் இதெல்லாம் என்ன அதாவது குடியிருக்க வீட்டை
நீதிமன்றம் வரைக்கும் போய்
உடைக்க வந்தவன்,
ம்.
குடியிருக்க வீட்டு பத்திரத்தை பொய்ன்னு சொல்லி வழக்கு போட்டவன் மேலே யாராவது ஒரு சலுகை காட்டுவாங்களா?
மறப்போம் மன்னிப்போம் தானே சார்.
மறப்போம் மன்னிப்போம்லாம் சில விஷயத்துல இருக்காது சார்.
ம்
மறப்போம் மன்னிப்போங்கிறதுக்கு ஒரு எல்லை இருக்கு.
ம்
மன்னிக்க முடியாத தவறுகளை செஞ்சவர் ஓ பன்னீர்செல்வம். சரி, இப்போ தினகரன் இதுக்கு வருவோம்.
ம் சார் டிடிவி. ம் ம் இப்போ ஒரு சிரிச்சுனே இருக்கார் சார். ப்ரெஸ் மீட்லாம் அழகாக ஃப்ரெஷ்ஷாக பேசுறாரு.
அதில் அவர் நல்ல நடிகை, அவர் நடிகர்ல அவர் பிரபு மாதிரி அவர். என்ன மலேசியாவில் எவ்வளோ சொத்து இருக்கு போகுதுங்கிறதும் தெரியும்.
சரி.
அவரே சொல்றார், ஜெயலலிதா என்ன 7 வருஷம் அஞ்ஞான வாசம் போக வச்சுட்டாரு. ஜெயலலிதா பீரியட்ல சசி நடராஜன் வெளியேற்றப்பட்டவர், இங்க வந்தா தொலைச்சு விடுன்னு சொல்லி ஜெயலலிதா திட்டுச்சு போயிடுச்சு.
sasikala இளவரசர். ம். அந்த மன்னார்குடி குடும்பமே வெளியே போயிடுச்சு இல்லையா, இளவரசர் சுதாகரன் உட்பட.
ஆமா, அதுக்கப்புறம் உள்ள வந்தது ஒரே ஆள் sasikala மட்டும்தான்.
sasikala மட்டும்தான்.
அப்போ அவர் என்ன சொல்றாரு, ஜெயலலிதா இறந்த பிறகு sasikala அழைச்சுதான் அதிமுக வந்தேன், அவர் தான் ஏதோ பதவி கொடுக்குறாரு.
சித்தி முறை இல்லையா? ம்.
அப்போ சரி, இப்போ அவர் தினகரன் ஓப்பனா சொல்றாரு, நான் எடப்பாடி முதலமைச்சராவதை விரும்பவில்லை.
விரும்பவில்லை. வேறு யாராக இருந்தாலும் சரி.
அது எப்படி அலையன்ஸ் ஆகி இன்னைக்கு எடப்பாடி இப்போ பொதுச்செயலாளர் இருக்காரு, அதிமுக ரெட்டையில அவர்கிட்ட தான் இருக்கு, இவர் இப்படி லூசரமாக பேசியிருந்தா என்ன அர்த்தம்? சேர மாட்டேன்னு எதுக்கு எப்படிங்க மீண்டும் சேர்க்க முடியும்?
ம்
முடியுமா? நான் என்ன சொல்றேன், முதல்ல sasikala தினகரனையும் பன்னீர்செல்வத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியுமா? முடியாது.
ம்.
sasikala சொல்லியே தினகரன் அதிமுக வரமாட்டேன், நான் கட்சி தொடங்குறது தான், உன் பேச்சை கேட்க மாட்டேன் சொன்னார் இல்லையா?
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்துடுச்சு. ம் ம்.
சசிகலாவாலேயே தினகரனை இணைக்க முடியல.
சரி. ம்
இப்போ எலெக்ஷன் வந்தோடனே இணைஞ்சிருவாரா? அவர் பாட்டாரு, நீ வந்து அதிமுகவில் கூட்டணியில் இருக்குனால தான் நீ ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்க, நான் பாஜக கூட்டணியில் இல்லைன்னு ஓடிப்பிட்டார்.
ம்
இப்போ என்ன செய்வீங்க? இப்போ என்ன செய்வீங்க?
ம்.
ஆக விடாக்கண்டன் கொடக்கண்டன்கள்.
சரி. ம் ம் ம்.
இன்னைக்கு எடப்பாடி தெளிவாக சொல்லிட்டார், துரோகிகளை சேர்க்க மாட்டேன். ஏன்னா பன்னீர்செல்வத்திட்ட பணம் இருக்குது, சசிகலாட்ட பணம் இருக்குது, தினகரன்ட்ட பணம் இருக்குது.
நீங்க சசிகலாவை சொல்லவே இல்லை சார். சசிகலாவையாவது சேர்த்துக்கலாம்ல சார். டிடிவி சொன்னீங்க, ஓபிஎஸ் சொன்னீங்க, சசிகலாவை சேர்த்துக்கலாம்.
அம்மா sasikala தான்.
சேர்க்கலாம்ல சார் அவங்களே? அது அம்மையார் வயசாயிடுச்சு.
ஏங்க நேற்று கூட 450 கோடி ரூபாய்க்கு ஊழல் உரத்தை என்ன தொழிற்சாலை, சிமெண்ட் தொழிற்சாலை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வருது. இன்னும் எத்தனை நாளாக அந்த கேஸ் நடந்ததுன்னா உள்ள வேண்டிய ஆள். எம்ஜிஆர் எதனா எப்படி கட்சி ஆரம்பிச்சார் தெரியுமா? கோபாலபுரத்தில் இருக்கிற வீடை தான் வாங்கிட்டாரு கருணாநிதி ஊழல்னு சொல்லி தான் வெளியே வந்தார்.
ம்.
அண்ணா திமுக எம்எல்ஏக்கள் மந்திரிகள் எல்லோரும் கணக்கு காட்டணும்னாரு.
சரி,
கணக்கு காட்டினா கட்சி விளங்கான்னு சொல்லி அவர் தூக்கி போட்டாங்க வெளியே.
திரு எம்ஜிஆர் அவர்கள.
எம்ஜிஆர் கணக்கு கேட்டார், திமுக இருந்து கருணாநிதி வெளியே போட்டார். இதனங்க பிரச்சாரம்.
சரி,
அப்பேற்பட்ட ஊழலை எதிர்க்கும் உத்தமர் எம்ஜிஆர் கட்சியில,
கட்சியில அம்மையார் ஜெயலலிதா ஊழல் வழக்குல சிறைக்கு போறாங்க, பாத்தீங்களா?
ஆமா நல்ல வேளை செத்து போயிடுச்சு. நான் கூட ஜெயலலிதா ஆதிக்கிறது இல்லை.
ஓ. ம்.
அவருடைய நல்ல நேரம், அதாவது ஆன்மீகத்தில் அவர் நிறைய சோறு போட்டார், நிறைய விஷயங்கள் செஞ்சார்.
ம்.
அதாவது ஆடு மாடு வாங்க காசு கொடுத்தாரு, நகை காசு கொடுத்தாரு.
ம்.
அவர் செய்த புண்ணியம் அவரை சாகடிச்சது, அவர் செஞ்ச பாவம்.
ம். பாவம் சிறைக்கு அனுப்பு,
ஆமாம், ஜெயலலிதாவை நான் முழுமையாக ஆதரிக்கவே இல்லை.
ஆதரிக்க மாட்டீங்க.
ஜெயலலிதா எம்ஜிஆருடைய கொள்கைகளை எதிர்த்து ஊழல் செய்தார் என்பதுதான் என்னுடைய வேலை.
ஊழல் குற்றவாளின்றதை நீங்க ஏத்துக்கிறீங்க, உறுதியா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமாம் ஆமாம், அதாவது நன்மைகள் செய்தது சில நேரங்கள் ஓவர்டேக் பண்ணிட்டு அவ்வளோதான். அரசாங்கத்தில் செய்த ஜெயலலிதாவுடைய நன்மைகள் அவரை வந்து அந்த ஊழல் கழுத்து குற்றச்சாலிங்கிறத மறைச்சிருச்சு.
ம்.
எப்படி கலைஞர் வந்து விஞ்ஞான ஊழல் செஞ்சவர்னு சொல்லதை மறந்துட்டாங்களோ அதேமாதிரி ஜெயலலிதா மறந்துட்டாங்க.
ம். ம்.
சரி, இந்த ஆள் கருணாநிதி இருக்கிறத விட ஜெயலலிதா பெட்டர்னு சொல்லி ஓட்டு போட்டான்.
ம்.
வேற ஆள் இல்லாமல் ஓட்டு போட்டான்.
அம்மையார் ஜெயலலிதாவுக்கு. ம்.
அது ரெட்டையில் அவங்ககிட்ட இருந்துச்சு.
ஆமா.
அவங்க செஞ்ச மிகப்பெரிய செயல் என்ன தெரியுமா? ஜெயலலிதாவை எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க.
ம்.
ஆனால் என்ன மாயம் செஞ்சாங்களோ மந்திரம் செஞ்சாங்களோ இல்லாட்டி ஜானகி அம்மாவுக்கு மெஸ்மரைஸ் பண்ணாங்களோ தெரியல, ரெட்டையிலே குழந்தைட்டாங்களே. அந்த ஒரே காரணத்துக்காகத்தான், ரெட்டையிலையை மீட்டு கொடுத்த ஒரே காரணத்துக்காக ஜெயலலிதா செய்த தவறுகள் எல்லாத்தையும் மன்னிக்கலை, மறந்துட்டேன்.
சேவலையும் புறாவையும் திறந்து. ஆனாலும் திரு sasikala அவர்கள் ஒரு தோழி மாதிரி, உடன் பிறந்த தங்கை மாதிரி, அக்கா அக்கா அக்கான்னு சொன்னவங்க.
இல்லைங்க, ஜெயலலிதா அதாவது நேர்மையாக இருந்த ஜெயலலிதாவை கரப்டட் ஆக்கி இவ்வளவு லஞ்சம் வாங்க வச்சதே sasikala தான்.
ம்.
இதை அதிமுக எல்லாரும் ஒத்துப்பாங்க, உண்மையா இல்லையா?
ம்.
அதாவது தன்னுடைய குடும்பத்தினர் எல்லோரும் கோடீஸ்வரனானார்கள். எப்படி ஊழல்?
ம்.
ஜெயலலிதா லஞ்சம் வாங்கிச்சு, sasikala தானையே வாங்கிச்சு.
ம்.
யார்கிட்டயாவது 10 பைசா ஜெயலலிதா கை நீட்டி வாங்கிச்சா?
ம்.
ஜெயலலிதா என்னை பொறுத்தவரைக்கும் சொன்னா sasikala செய்த ஊழல் காரணமாக தான் ஜெயலலிதாவே உள்ள போச்சு.
அவங்க துணையா இருந்தாங்க இல்லையா? ஆனா தப்பு நடந்தது அம்மையாருக்கு தெரியும், தெரியும், தெரிஞ்சிடுச்சு, தெரியும், தெரியாமலா
அதுதான் தெரிஞ்சிருக்கு, தெரியும். இது சம்பளம் வாங்க, இது வந்து கிம்பளம் வாங்குது, லஞ்சம் வாங்குது, கோடிக்கணக்கில் வாங்குது, சொத்து சேர்த்து.
எல்லாம் தெரியும்,
ஏங்க, ஜெயலலிதா பேரில் sasikala வாங்கி சேர்த்த சொத்துக்கள் தமிழ்நாடு முழுக்க இப்போ வேற எவனும் அனுபவிச்சுட்டு இருக்கான். கிடைச்சவெல்லாம் அமுத்திட்டான். இதான் உண்மை. என்ன, கலைஞர் காலத்தில் செய்த நன்மைகளை விட ஜெயலலிதா அரசியல் முதலமைச்சராக இருந்தனால நன்மை செஞ்சார். இப்போ தினகரன் வந்து நான் எந்த காலத்திலையும் சேர மாட்டேன்னு சொல்றாரு, உறுதியாக இருக்கார்.
உறுதியா இருக்கு.
இப்போ இதே sengottaiyan எப்படி தினகரன் சேர்ப்பார்?
ம்.
முடியாதுங்க, முடியாது. அத்தைக்கு மீசை முளைச்சாதான் சித்தப்பா, முளைக்காது மீசை.
ம். ம்.
அதனால இந்த துரோகிகள் யாரையுமே, அது எனக்கு எடப்பாடியாரை ஏன் நான் நேசிக்கிறேன்னா, ஏய் பதவி இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், இவங்களை உள்ள வச்சுக்கிட்டு நான் கெட்ட கட்சியா இருக்க விரும்பலை.
ம். ம்.
எம்ஜிஆர் நோக்கத்தை நான் நிறைவேற்றுறேன், துரோகிகளை உள்ள விடவே மாட்டேன், பதவிக்கு வரலனாலும் சரின்ட்டார், தெளிவாயிட்டார்.
தெளிவாயிட்டாரு. கட்சி தான் முதல் சொத்து, பிறகுதான் ஆட்சி.
ஆமா, அதனால தான் நான் எடப்பாடியார் ஆதரிக்கிறேன்.
sengottaiyan யாராவது இயக்குறாங்களா சார் பின்னாடி இருந்து?
இல்லை இல்லை, அவருக்கு sengottaiyan வந்து தொடர்ந்து கோவிச்செட்டிப்பாளையத்தை ஜெயிக்கிறவர், அந்த பகுதியில் அவருக்கு ஆதரவு இருக்கிறது உண்மை. ஆனால் sengottaiyan வந்து இன்னொருத்தர் இயக்குற அளவுக்கு முட்டாள் இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
திரு sengottaiyan
ஆமாம், புத்திசாலி. ஏன்னா அவர் ஆரம்பத்திலேருந்தே எம்ஜிஆர் கட்சி, அதான் அதிமுகலாம் இருக்கார். இன்னும் வந்து அதிமுக விட்டு நான் போகலை.
போகலாம், அதிமுக தான் இருக்காரு, பொறுப்பு தான் இல்ல.
ஆமாம், தெளிவாக இருக்கு. அதாவது இப்போ வந்து மீண்டும் அதிமுகவில் மற்றவங்க வரலைன்னா கூட sengottaiyan இணைய தயார், sengottaiyan ஐ மறுபடியும் சேர்த்துக்க எடப்பாடியார் தயார்.
எப்படி சார் amit shah வரைக்கும் போய் பார்த்துட்டு வந்துட்டாரு, பிரச்சனை வளர்த்துட்டு வந்துட்டாரு.
ஏங்க amit shah என்ன சொன்னாரு? போய் ஒழுங்கா மறுபடியும் அதிமுக சேரியா?
அப்புறம் எதுக்கு திரு எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு amit shah பார்க்க போகணும்? இதே நம்ம பேசுறதே நல்ல டெல்லி போயிருக்காரு.
இல்லை இல்லை, நீ வந்து மறுபடியும் sengottaiyan சேர்த்துக்க, பிரச்சனை பண்ணாதங்கிறக்காகத்தான் இருக்கலாம். இவரும் அந்த எண்ணத்தெல்லாம் போறாரு. மற்றபடி தினகரனையோ sasikala வையோ amit shah சேர்க்க சொல்லலை.
சொல்லல.
ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குமா யோசிச்சு பாருங்க. இப்போ எதுக்கு அந்த 420 கோடி ரூபா வழக்க sasikala மேலே போடுறாங்க?
ம் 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 சரி. ம்
கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாம் ஒன்றாகும்.
ம்.
அதே மாதிரி மலேசியாவில் இருக்க சொத்துக்களை எப்படி காப்பாற்றுவார் தினகரன் தெரில.
டிடிவி அவர்கள். ம்.
ஆமாம், அதனால் எல்லாருமே வந்து அதாவது தினகரனுக்கு அவங்க அப்பா வீட்டு சொத்தா, sasikala வுக்கு அவங்க அப்பா வீட்டு சொத்தா?
ம்.
நீ ஜெயலலிதா வீட்டில் ஜெயலலிதா மாளிகை மாதிரியே sasikala ஒரு மாளிகை கட்டியிருக்கே, அது யார் வீட்டு சொத்து? ஏன் பணங்க, வரி பணம்.
ம்.
இல்லை அவங்க அப்பா வீட்டில் இருந்து சொத்து நடராஜன் சார் என்னுடைய அந்த என் கணவர் வீட்டு சொத்தெல்லாம் வித்துன கட்டினேன்னு சொல்கிறாங்களா?
ம்.
கண்ணுக்கு தெரியுது அவங்க ஊழல் செய்து விட்டார்கள் என்பது கண்ணுக்கு தெரியுது. தினகரன் என்ன பண்ணியிருந்தாரு? இந்த ஜெயா டிவி யாரு இவ்வளவு காசு வச்சிருக்குது?
ம்.
அதனால அதெல்லாம் அதாவது நடந்து விட்டது, வேலைக்கு வச்சிருங்க.
ம்.
ஊழல் செஞ்சவங்களை அதிமுக சேர்க்காதீங்க.
ம்.
இப்போ அதான் உண்மை. அதான் இப்போ ஏன் எம்ஜிஆர் பேர விஜய் சொல்லிட்டு இருக்காரு?
ம்.
எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நான் ஊழல் நடக்கலைங்கிறக்க எம்ஜிஆர் சொல்லிட்டு இருக்காரு.
விஜய் அவர்கள்.
அதே மாதிரி நீ சொல்ல அதிமுக சொல்லியோ, நாங்கள் தான் ஏன் ஒரிஜினல் அதிமுக?
ம்.
ரெட்டையில எங்கிட்ட தான் இருக்குது. ரெட்டையில சிதைக்கிறதுக்கு, ரெட்டையில அழிக்கிறதுக்கு, ஒழிக்கிறதுக்கு இவங்க என்ன வேலை செஞ்சாங்க, எவ்வளவு வேலை செஞ்சாங்க.
ம். ம்.
ஆனால் எம்ஜிஆருடைய ஆன்மா இன்னமும் ரெட்டையில ஒட்டி இருக்குன்னா பத்திரமா எடப்பாடி எடுத்து கொடுத்துருக்காரு.
சரி சரி சரி. ம் ம்
அதனால் எந்த சூழ்நிலையிலையும் தினகரன், sasikala, ஓ பன்னீர்செல்வம் 3 பேரையும் அதிமுகவில் சேர்க்கக்கூடாது, சேர்க்க மாட்டார் எடப்பாடியார்.
ம் ம்
ஏன்னா எல்லாரும் வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, நான் வேற கோணத்தில் பார்க்குறேன்.
ம்.
amit shah என்ன சொன்னார்? தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அப்படின்னு.
கூட்டணி ஆட்சி, ஆமா, உறுதியினர்.
எவன்டா சொன்னது? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதிமுக தனித்து
ஆட்சி அமைக்கும் ம்
சொன்னாரா இல்லையா எடப்பாடியார்? அந்த ஒரு ஒரு தனிப்பெரும்பான்மை, அந்த கெத்து,
ம்
மானஞ்சூடு சொன்ன மாதிரி, ஏய் பாஜக கூட்டணி சேரணும்னு சொன்னேன், சரின்னு சேர்ந்தோம், அதுக்காக நீ வழி நடத்துறதுக்கெல்லாம் நாங்கள் ஆள் இல்லைன்னு சொல்லிட்டாரா இல்லையா?
ம் ம்.
இன்னைக்கு பாருங்க, ஜெயலலிதாவை தப்பா பேசின annamalai ஜெயிலுக்கு போக போறாரு.
என்ன சார் இது புதுசா இருக்கு?
காலத்தின் மாறுதல். ஆமா, அவரு மாட்டினார்ல, இனிமே பிஜேபிக்குள்ள உள்ள விடுவானா?
அப்படியா? பத்திரப்பதிவு முறைகேடுல மாட்டினார் அந்த
அது அதாவது இந்த கெட்டிக்காரன் பொழுது எட்டே நாள் தான் யோக்கியம் யோக்கியன்னு சொல்றதெல்லாம்
ம் ம்.
அப்படிதான் ஆகும். போன தேர்தலே அதிமுக ஜெயிச்சிருக்கணுங்க, எம்பி தேர்தலில்.
ஓ ம்.
ஜெயலலிதா அண்ணாமலையான அயோக்கியத்தனமான பேச்சின் காரணமாக அதிமுக கூட்டணி உடையில தோத்துது.
கூட்டணியே உடைஞ்சது, தோத்துது. ம்
அதே மாதிரி தான் காமராஜர் வந்து அசைக்க முடியாத ஒரு காங்கிரஸ் ஆட்சியை நிறுவிட்டு போனார்.
ம்
இந்த பக்தவச்சலம் யாரு? அரசு அதிகாரி. அவருக்கு மக்களை பற்றி தெரியாது. இந்த தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் அரிசியெல்லாம் கேரளா வித்தாரு, அரிசிகளை ஏறிச்சு டமால்.
ம்
அதே மாதிரி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கணும். துப்பாக்கியால் சுட்டு மாணவர்களை கேவலப்படுத்தி, எப்படி காங்கிரஸ் ஆட்சி பக்தவச்சலத்தால் பறிபோச்சு, மறுபடியும் வரவே முடியல.
ம் ம்.
அதே மாதிரி அதிமுகவுக்கு போன தடவை எம்பி சீட்டு அதிகமாக கிடைக்காத காரணமே அண்ணாமலையினுடைய அயோக்கியத்தனமான அடாவடித்தனமான பேச்சு, அதை இன்னைக்கு அனுபவிக்கிறது.
பேச்சு. ம்
அதனால தெய்வம் நின்று கொள்ளும்.
ம்
இன்னைக்கு சசிகலாவையும் தினகரனையும் தெய்வம் நின்று கொண்டிருக்கிறது.
ம் ம்
இவங்கெல்லாம் அரசியலை விட்டு எவ்வளோ சம்பாதிச்சிட்ட நீ
ம்
sasikala, சரி ஓரமாக ஒதுங்கிரு, எப்போ நான் வேடிக்கை பார்க்குறேன், ஆலோசகராக இருக்கேன், நீங்கள் நடத்துங்க சொல்லு, நான் தான் பொதுச் செயலாளர் நான் தான் பொதுச் செயலாளர்னு உன் பின்னால் 10 பேர் கூட இல்லை, நீ பாட்டு பேசிக்கிட்டு இருக்க. ஒரு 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 மானம் சூடு சொன்னோன்னு, நம்மளே வந்து ஊழல்னு சொல்லி ஜெயிலில் வச்சுட்டான், ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்கோம், மறுபடியும் ஒரு கேஸை போட்டிருக்கான். எப்படி ஜனங்க இவங்கெல்லாம் பேச்சை கேட்குறாங்கன்னு எனக்கு புரியல.
ம்
சரி, தமிழ்நாடு முழுக்க பயணம் போகிறேன்னு சொல்லி போச்சு sasikala.
ம்
ஒரு மாவட்டத்தில் போக முடிஞ்சா?
ம்.
அப்போ தனக்கு ஆதரவில்லை என்பதை sasikala வும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வமும் புரிஞ்சுக்கிட்டாரு. உன் பின்னால் எத்தனை பேர் இருக்கான்?
ம்
இல்லை இல்லை, ஒன்னே பாரதிய ஜனதா அவனை கூப்பிடவே இல்லையே, ஒரு மனுஷனாவே நினைக்கலையே.
ம் சந்திக்க மறுத்துட்டாங்க.
அப்போ என்ன செய்யணும்? ஒதுங்கிடும். சரி அப்பா எடப்பாடியார் நான் வரேன், என்னை ஒரு சாதாரண துணை சேர்த்துக்க, ரெட்டையிலை காப்பாற்றணும், அதிமுக ஆட்சி சேரணும்னா சரண்டர் ஆகணும், இணைத்துக்கொள்ளுன்னு சொல்லக்கூடாது.
சரி. ம் சரணாகதி.
பெட்டிஷன் போடு. ஆமாம், சரணாகதி, நான் மறுபடியும் வர்றேன், நான் சாதாரண தொண்டன், அதிமுகவில் சாதாரண தொண்டனாக செயல்பட தயார் சொல்லிட்டு பன்னீர்செல்வம் உள்ள வரட்டும், எடப்பாடியை சேர்த்துப்பாரு.
ம் ம் முதலமைச்சரா.
ஏன்டா அவன் இருக்கான் இவன் இருக்கான் பெரிய ஆளு எனக்கு அதெல்லாம் கிடையாது. இந்த மறுபடியும் நான் விஜய் சேர போடுன்னு சொல்றது. அதாவது எடப்பாடியார்கிட்ட இருக்கிறது கௌரவமா, புஷியானது கீழே உட்காந்துக்கிட்டு சப்பானியா இருக்கிறது கௌரவமா?
ம்
இது அவனுக்கே தெரியல. இப்போ ttv dhinakaran உக்கே நீ எப்படிப்பட்ட ஆளு, ஜெயலலிதாவிட்ட இருந்த ஆளு, நீ போய் புஷியானதுக்கு பூம்பு மாடு மாதிரி தலையாட்ட போறிய, கேவலம் இல்லை.
ம் ம் ம்
இதுக்கு தற்கொலை பண்ணிக்கலாம். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி சார்.
வாழ்க வளமுடன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.